விண்வெளியில் சிக்கிக் கொண்டிருக்கும் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் 60 நாட்களை கடந்திருக்கும் நிலையில் எப்போது பூமி திரும்புவார்கள் என உலகமே காத்திருக்கிறது. இந்த சூழலில்தான் சுனிதா வில்லியம்ஸ் அடுத்த வருடம்தான் பூமி திரும்புவார் என நாசா தெரிவித்துள்ளது. இதன் முழு விவரம் என்ன என்பதை பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
Boeing நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் பரிசோதனை முயற்சியாக கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து அட்லஸ் 5 ராக்கெட் மூலம் விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. இதில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றனர். இந்நிலையில்தான் சர்வதேச விண்வெளி நிலையத்தை ஸ்டார்லைனர் விண்கலம் நெருங்கும் போது விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. இருந்த போதிலும் ஜூலை 7ஆம் தேதி ஸ்டார்லைனர் சர்வதேச விண்வெளி நிலையத்தை பத்திரமாக அடைந்தது. ஒரு வாரம் மட்டுமே திட்டமிடப்பட்ட விண்வெளி பயணத்தின்படி பார்த்தால் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் கடந்த ஜூன் 14ஆம் தேதியே பூமி திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் விண்கலத்தை உந்தித்தள்ளும் இன்ஜினில் கோளாறு மற்றும் எரிவாயு கசிவு காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து திரும்புவது தாமதமாகி வருகிறது. இப்போது விண்வெளியில் இவர்கள் 60 நாட்களை தாண்டியுள்ளனர். இந்நிலையில்தான் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்புவதை உறுதி செய்வதற்கு சாத்தியமான அனைத்து வழிகளையும் நாசா ஆராய்ந்து வருவதாக அறிவித்துள்ளது. விண்வெளி வீரர்களை பாதுகாப்பாக பூமிக்கு கொண்டு வருவதற்கு ஸ்பேஸ் எக்ஸின் Dragon capsule commercial crew program CCP விண்கலத்தை பயன்படுத்துவதை நாசா பரிசீலித்து வருகிறது. போயிங்கின் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு இன்னும் சரி செய்யப்படாத நிலையில் இந்த முடிவை நாசா எடுத்துள்ளது. அதன்படி இன்று நடைபெற்ற ஒரு ஊடக உரையாடலில் இது குறித்து பேசிய நாசாவின் வணிக குழு திட்டத்தின் மேலாளர் ஸ்டீவ் ஸ்டிச், விண்வெளி வீரர்களை அவர்கள் சென்ற அதே ஸ்டார்லைனரில் மீண்டும் கொண்டு வருவதே முதன்மை திட்டம் என்றாலும் மாற்று வழிகளும் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கூறினார். ஒருவேளை ஸ்டார்லைனரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்படாமல் சுனிதாவின் ரிட்டர்ன் பயணத்தில் சிக்கல் நீட்டித்தால் அவர்களை ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ 9 குழுவுடன் இணைய செய்து அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் பூமிக்கு திரும்ப அழைத்து வரவும் ஸ்பேஸ் எக்ஸ் குழுவுடன் நாசா ஆலோசித்து வருவதாகவும் கடைசியில் இதுதான் ஒரே வழி என்றும் நாசா தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் மாதத்தில் விண்வெளிக்கு சென்றவர்கள் 8 மாதம் கழித்தே பூமி திரும்புவதால் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் நாசா தயார் செய்து வைக்க வேண்டிய நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. சுனிதா வில்லியம்ஸையும் வில்மோரையும் ஸ்டார்லைனர் விண்கலம் அழைத்து வரப்போகிறதா அல்லது ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ 9 விண்கலம் அழைத்து வரப்போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.